அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காத்திருக்க வைத்து கடைசியில் இல்லை என்று கைவிரித்தால் எப்படி இருக்கும்? அதை இன்று நீங்கள் அனுபவிக்க இருக்கின்றீர்கள். கூடுதல் கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வீடு தேடி வருகின்றன. தலையிட்டால் உங்களுக்குத்தான் சிரமம், தலையிடாமல் இருக்கவும் முடியாது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை இன்று நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை நீங்கள் காணும் நாள். உங்களை நம்பி ஒரு பிரச்சனையை ஒரு சிலர் ஒப்படைப்பார்கள். அதை நல்லபடியாக முடித்து தருவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் சந்தேகப்படும்படியான சில சாட்சியங்கள் கிடைக்கும். தயவு செய்து உடனடியாக நம்பிவிடாதீர்கள், அது உங்களை ஏமாற்றலாம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்மையானவர்களை நீங்கள் இனம் காணும் நாள் இந்த நாள். கஷ்டம் வரும்போது நண்பனை பார்க்கலாம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் உங்களுக்கு வேண்டியவர்களை இன்று நீங்கள் கண்டுகொள்ளும் ஒரு நிலை உருவாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வருகின்றன. உங்களுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. உங்களை சம்பந்தப்படுத்த அது துடிக்கிறது. இடம் கொடுக்காதீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். போட்டியில், பந்தயத்தில், வழக்கில் வெற்றி. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த நற்பணி நல்லவர்கள் கண்ணுக்கு கூட இன்று தெரியாது. அப்படிப்பட்ட நாளாக இது இருக்கிறது. விளம்பரம் தேவையில்லைதான், நல்லோருக்கு அது அடுக்கல்ல. ஆனால் நீங்கள் இன்று உங்களை விளம்பரப்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நீங்கள் செய்த நன்மை யாருக்கும் தெரியாது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பெருமதிப்பு ஏற்படும் நாள். இன்றைய தினம் உங்களது செயல்களை பாராட்டி விருது ஒன்று தரலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று தாமதம் என்றாலும் முழுமையாக கிடைக்கும் நாள் இந்த நாள். ஒன்றை எதிர்பார்க்கின்றீர்கள், உடனடியாக கிடைக்கவில்லை, சற்று தாமதித்து வந்தது, ஆனால் முழுமையாக வந்து சேருகின்றது. நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்பொழுதுதான் செலவு செய்தோம், இன்னும் ஒரு செலவா, அனாவசிய செலவாக இருக்கிறதே என்று நீங்கள் கருதுகின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு செலவு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதுவும் தொடர் முயற்சி ஒருவர் செய்தார் என்று சொன்னால் மாபெரும் வெற்றியை காணலாம். அந்த மாபெரும் வெற்றியை இன்று நீங்கள் காண்பீர்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வீண் அலைச்சல், ஒரு வீண் முயற்சி இன்று தென்படுகிறது. எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன் நன்றாக யோசித்து பின் செய்யுங்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடு நாட்களாக நிலுவையில் இருந்த உங்களுக்கு வர வேண்டிய வரவு பணம் இன்று வந்து சேருவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தேவையற்ற ஒரு செலவு தவிர்க்க முடியா வண்ணம் உங்களுக்கு வந்து சேருவதாக இன்று காட்டுகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நாட்கள் சில வாரங்கள் என்றல்ல, பல மாதங்களாக தொடர்ச்சியாக நீங்கள் செய்து கொண்டு வந்த ஒரு வேலைக்கு நல்ல பலன் இன்று கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற சில விமர்சனங்கள் உங்கள் மீது இன்று மற்றவர்களால் வைக்கப்படலாம். சற்று கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான தேவையற்ற தொடர் செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு உண்டு. ஆனால் என்ன, செய்த செலவை விட வரவு பல மடங்காக வருகிறது நல்லபடியாக என்று சொன்னால் இந்த செலவை பற்றி கவலை என்ன? இந்த செலவும் நல்லதுதானே. அந்த நல்லது இன்று உங்களுக்கு நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம் எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் கிட்டும் நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிட்டும் நல்ல நாள். ஒரு கூடுதல் சிறப்பு என்னவென்று சொன்னால், இன்று இவர் சம்பாதித்தது அநியாய வழியில் அல்ல, நியாயமான வழியில்தான் என்று மற்றவர்கள் உங்களை பார்த்து சொல்லுவார்கள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வரவேண்டியது கூட இன்று வராது போல் தோன்றுகிறது. நேற்று வரை ஒழுங்காக வந்து கொண்டிருந்த ஒரு வரவில் இன்று ஒரு தடை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. சிக்கலை நீக்க சற்று நீங்கள் சிரமப்பட வேண்டி வரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த செயலில் வெற்றி. தொடர் உழைப்பு நல்லதை கொடுத்தது. உங்கள் தொடர் முயற்சி ஒரு வெற்றியை தந்தது. மொத்தத்தில் இந்த நாள் காரிய வெற்றி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதுவுமே ஒழுங்காக நடப்பதாக காட்டவில்லை. நீங்கள் உப்பு விற்கச் சென்றீர்கள், செல்லுகின்றீர்கள், மழை பொழிகிறது, நீங்கள் என்ன செய்வீர்கள்? இதுதான் விதி. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் இடத்தில் பெற்றிருக்கும் புகழை விட இன்னும் கொஞ்சம் புகழ் உடன் சேருகிறது. மதிப்பு கூடும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.